நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சில நேரங்களில் நன்றாக பழகி கொண்டிருந்த பெண் அல்லது ஆண்களுக்கு தனக்கு மிகவும் விருப்பமான உயிருக்கு உயிராக நேசித்த ஆணையோ அல்லது பெண்ணையோ திடீரென பிடிக்காமல் போய்விடும். ஒருவரை ஒருவர் விட்டு பிரியாமல் இருக்கக்கூடிய அவர்கள் இப்பொழுது நீ யார் நான் யார் என்று தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு விதமான மயக்க மந்த புத்தி நிலையில் இருப்பார்கள். அவர்களாக இருக்கின்றார்களா, மாந்திரீகத்தால் இவ்வாறு ஏற்பட்டதா என குழப்பத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உதவும் வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு இணைந்திருக்கக்கூடிய இருவரை பிரிக்க ஆண் அல்லது பெண்ணினுடைய குடும்பத்தினரோ உறவினர்களோ அல்லது அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான நபர்களோ ஒருவருடைய எண்ணமே இல்லாமல் முறியடிக்கக்கூடிய முகமாற்று என்கின்ற மாந்திரீக முறையை பயன்படுத்துவார்கள். இதை செய்வதற்கு மயானத்தில் பூஜைகள் நடத்தி முகமாற்று ஏற்படுத்தி ஒருவரை ஒருவர் யாரென்றே தெரியாத நிலைக்கு தள்ளிவிடுவார்கள். அது ஒரு முறை. இன்னொரு முறை இருக்கின்றது. பேதனம் செய்வது என்பது இந்த முறையின் பெயர். இந்த பேதனம் செய்வதற்கு தாமரை கிழங்கு வேர், சென்னாயுருவி வேர், கொட்டைக்கரந்தை வேர், பேய் மிரட்டி வேர், வெள்ளாமணக்கு வேர், முடக்கத்தான் வேர், திகைப்பூண்டு வேர், சிகப்பு அகத்தி வேர், வெண்குளிஞ்சில் வேர் ஆகியவை தேவைப்படுகின்றன. இந்த அனைத்து வேர்களையும் எடுப்பதற்கு மேற்படி மூலிகைகளுக்கு முறைப்படி காப்பு கட்டி படையலிட்டு தூபதீபம் காட்டி அந்தந்த மூலிகைகளுக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி ஓதி இந்த மூலிகைகளின் ஆணிவேர் அறாமல் கூர்மையான குச்சியை பயன்படுத்தி இந்த மூலிகைகளின் வேர்களை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த மூலிகை வேர்களை நிழலில் உலர்த்தி புதுப்பானையில் பச்சை கற்பூரம் வைத்து நன்றாக கருக்கி எடுத்து கொள்ள வேண்டும். கருக்கி எடுத்து கொண்ட பிறகு இதனுடன் கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம், புனுகு இவற்றை சேர்த்து இவற்றை ஒன்றாகச் சேர்த்து கல்வத்திலிட்டு இரண்டு ஜாமம் கைவிடாமல் நன்றாக அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது சுத்தமான கொம்பு தேன் விட்டு அரைத்தால் இந்த மையானது சக்தி வாய்ந்த மையாக நமக்கு கிடைக்கும். இந்த மை தயாரான பிறகு இரண்டு ஜாமம் அரைத்து தயார் செய்த பிறகு ஒரு கொம்புச்சிமிழில் மட்டுமே எடுத்து பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். வைத்த பிறகு பேதனத்திற்கு உண்டான பேதன மந்திரத்தை தொடர்ந்து பன்னிரண்டு நாட்கள் ஜபம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஆயிரத்தெட்டு முறை உச்சரித்து வர வேண்டும். இந்த பன்னெண்டு நாட்கள் பூஜை செய்யும் பொழுதும் படையலாக பால், பழம், கற்கண்டு, வடை, பாயாசம் இவைகளை கண்டிப்பாக வைத்து தூபதீபம் காட்டி மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்தால்தான் உங்களுக்கு இந்த மையானது முழுமையாக சித்தியாகும். இந்த மையினை கொஞ்சமாக எடுத்து சுத்தமான விபூதியில் கலந்து பாதிப்படைய வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்களின் மேல் யாருடைய நினைப்பு இல்லாமல் போக வேண்டுமென்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அவருடைய பெயரை சொல்லி அவருடைய நினைவு இன்றுடன் அகல வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு சம்பந்தப்பட்ட ஆண் அல்லது பெண்ணின் மீது தூவ அவர்களுக்கு பேதனம் ஏற்படும். இது முகமாற்று செய்வதை விட சற்று அதிக சக்தி வாய்ந்த முறையாகும். இந்த முறையினால் பாதிக்கப்பட்ட நபர்களை சரி செய்வதற்கான வேறொரு வழிமுறை இருக்கின்றது. இதுபோன்று ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டு ஒருவருடைய நினைப்பே இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், உங்களுக்கு எமது உதவி தேவைப்பட்டால் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.